வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் ராகுவின் ராஜயோக அமைப்புகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். அதாவது ராகு எந்த வீடுகளில் உட்கார்ந்தா நல்ல பலன்களை தருவார், அதே மாதிரி எந்தெந்த ஸ்தானங்கள், அதாவது லக்னத்திலிருந்து எந்தெந்த ஸ்தானங்களில் உட்கார்ந்தா நல்ல பலன்களை தருவார், அதே மாதிரி வீடு கொடுத்தவன் வலுவை பொறுத்து எப்படி நல்லது செய்வார், சாரம் கொடுத்தவன் வலுவை பொறுத்து எப்படி நல்லது செய்வார், எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் பார்த்ததே இந்த வீடியோவில் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்ப்போம். அதாவது ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் எந்தெந்த நிலைகளில் இருக்கலாம், ராகுவிற்கு பாவர்கள் சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது எப்படி, அப்புறம் அரச யோகம் என்று சொல்லக்கூடிய பருவத ராஜயோக அமைப்பு ராகு எப்படி உருவாக்கி தரார், இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்றது கண்டிப்பாக புரிய வரும். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த அமைப்பை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வந்து உங்களுக்கு கன்னியில் இருக்கார், சரிங்களா? இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவிற்கு பாவர்கள் சேர்க்கை இல்லாமல் இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய யோகம் தான் ராகு திசையில் அப்படின்னு தான் நான் சொல்ல வருவேன். அதாவது ராகுவிற்கு பாவர்கள் என்று சொல்லக்கூடிய, கடும் பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சனி மற்றும் செவ்வாயோட சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் இருப்பதே மிகப்பெரிய ஒரு யோகம் அப்படின்ற மாதிரி தான் இங்கே நான் சொல்ல வர விதி. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கன்னியில் இருக்கிற ராகுவுக்கு உங்களுக்கு மகரத்தில் ஆட்சியாக இருக்க சனியும் சரி, உங்களுக்கு கடகத்தில் நீசமாக இருக்க செவ்வாயும் சரி, இங்கே ராகு கூட எந்த நிலையிலுமே வந்து தொடர்பு கொள்ள மாட்டாங்க. ஏன்னா சனி உங்களுக்கு இங்கே 7வது பார்வையாக செவ்வாயை பார்ப்பார், 10வது பார்வையாக உங்களுக்கு துலாத்தை பார்ப்பார், 3வது பார்வையாக உங்களுக்கு மீனத்தை பார்ப்பார். அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு 4வது பார்வையாக துலாத்தை பார்ப்பார், 7வது பார்வையாக சனியை பார்ப்பார், 8வது பார்வையாக கும்பத்தை பார்ப்பார். அப்போது இங்கே சனி மற்றும் செவ்வாயோட தொடர்பு ராகுவுக்கு எந்த நிலையிலுமே இங்கே கிடைக்கல. இதுவே ஒரு மிகப்பெரிய யோகம் தான். ராகு இங்கே நல்ல நிலையில் இருக்கார், நல்ல விதமாக செயல்பட போகிறார் அப்படிங்கிறது இங்கே ஒரு உதாரணம், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கணும் இந்த ராகுவுக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த கன்னி ராகுவுக்கு புதன் கூடயே இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்பு. அதாவது பாவர்கள் தொடர்பு இல்லாமல் புதன் இங்கே இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சனின் வீட்டில் இருக்கும் ராகு அப்படின்றத ஒரு விதியை தாண்டி உச்சனுடன் இணைந்த ராகு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு இங்கே வருது. இது வந்து புதனுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு சாத்தியம். ஏன்னா வந்து புதன் மட்டும்தான் தன்னோட வீட்டிலேயே வந்து உச்சமாகக்கூடிய ஒரே கிரகம். மிச்ச கிரகங்கள்லாம் வந்து வேற வேற வீட்டில் தான் உச்சமாவாங்க. அப்போ இங்கே ராகு கன்னி கூட இருக்கும், கன்னியில் இருக்கும்போது புதன் கூட சேர்ந்திருக்கும்போது உச்சனுடன் இணைந்து உச்சனின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படின்ற ஒரு மிக வலிமையான ஒரு நிலையில் இருப்பார். இங்கே நம்ம ராகு மட்டும்தான் பார்க்குறோம், புதனையே பார்க்க போகிறதில்ல. ராகுவோட வலிமையை மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். அடுத்தது புதன் உங்களுக்கு மிதுனத்தில் ஆட்சியாகிற அமைப்பு. இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா வீடு கொடுத்தவன் ஆட்சி ஆகிறார் அப்படின்ற ஒரு அமைப்பு. அதுவும் ராகுவிற்கு கேந்திரத்தில் இருக்கிறார் அப்படின்ற ஒரு இன்னொரு அமைப்பு இது. ராகுவிற்கு எப்பயுமே வீடு கொடுத்த கிரகம் வந்து கேந்திரத்தில் இருக்கிறது, திரிகோணத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு. அவர் சஷ்டாஷ்டகமாக மறைஞ்சாதான் ராகு வந்து அந்த அளவுக்கு நற்பலன்களை செய்ய மாட்டார்.
அடுத்தது பாருங்கள், இந்த புதன் வந்து உங்களுக்கு ரிஷப துலாம் வீடுகளில் இருக்கிறதுமே நல்ல அமைப்பு. ஏன்னா இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் தன்னோட நண்பர் வீட்டில் நல்லபடியாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இங்கே வந்துடும். இங்கே புதனுக்கு வந்து வேறு பாவர்கள் சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது மிக சிறப்பு. இப்போ இந்த ரிஷப துலாமில் சுக்கிரன் கூடிய புதன் இருந்தாருன்னா அது இன்னும் சிறப்பு. ஏன்னா ஆட்சி பெற்றவனோட வீட்டில் புதன் இருக்கிறாரு, தன்னோட நண்பனோட வீட்டில் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு அமைப்பில் அது ஒரு மேன்மையான அமைப்பு. இந்த ராகு வந்து அது வலுப்படுத்தும். அதே மாதிரி புதன் உங்களுக்கு மகர வீட்டில் இருக்கிறதுமே நல்ல அமைப்பு. ஏன்னா வந்து சனியோட வீட்டில் புதன் எப்பயுமே நல்லபடியாக இருப்பார். ஆனால் இங்கே சனி கூட சேர்ந்தாருன்னா புதன் பாபத்துவப்படுவாரே தவிர புதன் ஆனால் வலுவாக தான் இருப்பார். சரிங்களா? இங்கே சனி கூட சேராமல் புதன் தனியாக இருக்கும்போது இங்கேயும் ராகுவிற்கு வலு உண்டு. கும்பத்தில் இருந்தால் கூட அவர் நல்ல அமைப்பு தான். ஆனால் இங்கே கும்பத்தில் இருந்தால் இந்த ராகுவுக்கு வந்து இந்த புதன் வந்து சஷ்டாஷ்டகமாகிடுவார். அதாவது ராகுவிலேருந்து என்னன்னா உங்களுக்கு வந்து புதன் வந்து ஆறாவது வீடாக வருவார். அந்த மாதிரி இருக்கிறது வந்து நல்ல அமைப்பு இல்லை. 6 8 அமைப்பு வரும்போது ராகு வந்து என்னதான் வீடு கொடுத்தவன் நல்லபடியாக இருந்தாலுமே அவ்வளோ பெரிய மேன்மையான பலன்களை ராகு திசையில் செய்ய மாட்டார். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அப்போது இதுதான் வந்து இந்த எடுத்துக்காட்டில் நம்ம பார்க்க போகிறது. முதல் விதி என்னென்னா, இந்த ராகு வந்து கன்னியில் இருக்குது. இது ஒரு முதல் பாயிண்ட்டு. அடுத்தது ராகுவிற்கு பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சனி செவ்வாயோட சம்பந்தம் எந்த ஒரு நிலையிலுமே கிடைக்கல. இது ரெண்டாவது விதி. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கொடுத்தவன் உச்சமாகவும் இருக்கிறது நல்ல அமைப்பு, ஆட்சியாகிறது நல்ல அமைப்பு, நண்பர்களோடு சேர்ந்து நண்பர்கள் வீட்டில் இருப்பது அதை விட நல்ல அமைப்பு. இதில் நான் எந்த லக்னன்றதை நான் போடல, ஏன்னா இது லக்னத்துக்கு லக்னம் மாறுபடும். அதை நம்ம அடுத்த வீடியோக்கள்லாம் நம்ம பார்ப்போம் எந்த மாதிரி அமைப்புன்ட்டு. இதை வந்து பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் போட்டிருக்க ஒரு அமைப்பு. சரிங்களா? இப்போ அடுத்தது நம்ம ராகு தரக்கூடிய யோகங்கள் பற்றி நம்ம பார்ப்போம். ராகு கொடுக்கக்கூடிய முதல் தர ராஜயோகம் அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். அதாவது அரச யோகம். இதை வந்து பருவத ராஜயோகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது ராகு கொடுக்கக்கூடிய யோகங்களில் மிக முக்கியமான யோகம். சரிங்களா? ஆனால் இந்த யோகத்துக்கு நிறைய விதிகள் இருக்குது. அது என்னென்னன்றதை முதல்ல நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம இந்த உதாரணத்தோட பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு ராகு உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் இருக்கணும். சரிங்களா? இதுதான் முதல் விதி. அடுத்து அந்த விதியெல்லாம் அப்படியே ஒன்றோட ஒன்றா கனெக்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. இதில் ஒன்று மிஸ் ஆனாலுமே இந்த யோகம் வந்து முழு பலன்களை தராது. சரிங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா 3, 6, 10, 11 இருக்கணும். அதுலேயும் என்னுடைய ஆசான் ஆகிய ஐயா ஆதித்ய குருஜி ஐயா என்ன சொல்லுவார்னா, 6வது வீட்டில் ராகு கெடு பலன்களை தரும் அப்படின்னுவார். அதையும் நானும் நிறையா ஜாதகங்களில் கண் கூட பார்த்துருக்கேன். அந்த அந்த உதாரணத்தை வந்து நான் அடுத்த வீடியோக்களில் விளக்குறேன். 6வது வீட்டு ராகு என்ன செஞ்சிச்சு, 3வது வீட்டு ராகு எப்படி கெடுத்துச்சு, 11வது வீட்டு ராகு எப்படி கெடுத்துச்சு, எல்லாத்தையுமே நம்ம இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். ஆனால் இப்போ நம்ம இந்த விதிகளை முதல்ல பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த ராகுவானவர் 3, 6, 10, 11 இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கக்கூடிய 3, 6, 10, 11 வீடுகள் நம்ம முன்னாடியே பார்த்த மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய 5 வீடுகளில் ஒரு வீடாக இருக்கணும். இது முக்கியம். அப்போ 2 விதிகளை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். முதல்ல 3 6 10 11 இருக்கணும். அந்த 3 6 10 11 வீடுகள் வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் போன்ற வீடுகளில் ஏதாச்சும் ஒரு வீடாக இருக்கணும். சரிங்களா? 2 விதி ஆயிடுச்சு. மூணாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் உங்களுக்கு ஆட்சி வலுவில் இருக்கணும், இல்லைனா கண்டிப்பாக உச்ச வலுவில் இருக்கணும், இல்லை நல்ல வலுவான ஸ்தானத்தில் அவர் இருக்கணும். சரிங்களா? இதுதான் மூணாவது விதி. உச்சம் ஆட்சி வந்து மிக மிக வரவேற்கத்தக்கது. அந்த நிலையில் இருக்கும்போது ராஜயோகம் நல்லா செயல்படும். சரிங்களா? அப்படி வீடு கொடுத்தவன் வந்து உங்களுக்கு பாவராக இருக்கலாம், சுபராக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். ஆனால் வீடு கொடுத்த கிரகம் உச்சமாக இருக்கணும், இல்லை ஆட்சியாக இருக்கணும். 3 விதி சரியாயிடுச்சுங்களா? நாலாவது தான் மிக முக்கியமான விதி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகுவின் கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுவை 1வது வீடாக வச்சு ராகு இருக்கக்கூடிய வீடை முதல் வீடாக வைங்க. சரிங்களா? அதுலேருந்து 4வது வீடு, அதுலேருந்து 7வது வீடு, அதுலேருந்து 10வது வீடு, இந்த 4 வீடுகள்லையுமே ஒரு கிரகம் இருக்கணும். சரிங்களா? அப்போ ராகு கூடயே ஒரு கிரகம் இருக்கணும். 4வது வீட்டில் ராகுலேருந்து எண்ணி பார்த்து 4வது வீட்டில் இன்னொரு கிரகம் இருக்கணும். 7வது வீட்டில் ராகுக்கு நேராக இருக்கக்கூடிய வீட்டில் கேது கூட இன்னொரு கிரகம் இருக்கணும். கேது இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது, கேது கூட இன்னொரு கிரகம் இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி 10வது வீட்டில் ஒரு கிரகம் இருக்கணும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பர்வத ராஜயோகம் என்பது கண்டிப்பாக வேலை செய்யும். ராகு தசையில் இந்த பர்வத ராஜயோகம் அமைப்பு இருக்கிறவங்க மிகப்பெரிய உச்சத்தை நிச்சயமாக அடைந்தே தீருவார்கள் அப்படின்றது தான் இங்கே விதி. சரிங்களா? இப்போ நம்ம உதாரணம் பார்ப்போம் வாங்க. உதாரணத்தை பாருங்கள். இது கடக லக்னம். சரிங்களா? கடக லக்னத்தில் 3வது வீடாகிய கன்னி வீடு, நம்ம விதி புரிந்து வருது பாருங்கள். கன்னி வீட்டில் ராகு 3வது வீட்டில் உட்கார்றாரா? சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அடுத்து வீடு கொடுத்தவனை பாருங்கள். வீடு கொடுத்தவன் உங்களுக்கு ராகு கூட இருக்கார். உச்சன் கூட இணைந்த ராகு, உச்சனின் வீட்டில் உள்ள ராகு. சரிங்களா? அதிக வலு கொண்ட ராகு பொருந்தி வருதா? அதே மாதிரி ராகுவோட 4 வீடுகளை பாருங்கள். ராகு கூடயே புதன் இருக்கார், 1. அடுத்தது நான் ராகுலேருந்து பின்னாடி தான் நம்ம போய் பார்க்கணும். 4வது வீட்டில் சனி. சரியா? 7வது வீட்டில் குரு, 10வது வீட்டில் சந்திரன். ஏன்னா அவர் ரிவர்ஸில் போகக்கூடிய கிரகம். சரிங்களா? இப்போ ராகுவின் 4 மூலைகளிலுமே கிரகங்கள் இருக்கிறது. இன்னொன்று பாருங்கள், இந்த குருவானப்பட்டவர் இந்த லக்னத்துக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி. அவர் 6 கூட தொடர்பு கொள்ளாமல் 9லே ஆட்சி ஆகிறதுனால 9வது வீட்டு பலன்களை மட்டுமே 75% செய்வார். சரிங்களா? அப்போ அவர் 9வது வீட்டு அதிபதியின் பார்வையை முழுமையாக பெற்ற ராகு, அதீத சுபத்துவம். சரிங்களா? இந்த ராகுவுக்கு. அப்போது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோக்களோட விதிகளை நீங்கள் கனெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த ராகு தசை என்ன மாதிரி ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதாவது மிகப்பெரிய வெற்றிகளை, மிகப்பெரிய பொருளாதார ஏற்றத்தை இந்த ராகு நிச்சயமாக தன்னோட தசையில் ஜாதகருக்கு கொடுத்தே தீரும். சரிங்களா? இதுதான் வந்து பர்வத ராஜயோக அமைப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது ஒரு மிக முக்கியமான ராகுவின் ராஜயோகங்களில் ஒன்று. சரிங்களா?
அதான் நண்பர்களே, இதுதான் வந்து ராகுவின் ராஜயோக அமைப்புகள். இனி வரும் வீடியோக்களில் அவயோக ராகு, அதாவது அவயோக அமைப்பில் இருக்கக்கூடிய ராகு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி யோக வீடுகளில் இருக்கக்கூடிய ராகுவை எந்த மாதிரி நிலைகளில் கெடுபலன்களை செய்யுன்றதை பார்ப்போம். அவயோக ஸ்தானங்களில், அதாவது 2, 8, 5 போன்ற வீடுகள், அதாவது அது வந்து யோகஸ்தானம், ராகு அங்கே போய் உட்காந்தா அந்த வீடை கெடுக்கிறதுனால நான் அவயோகம் அப்படின்ட்டு சொல்கிறேன். அப்போ 2, 5, 8 போன்ற வீடுகளில் இருக்கக்கூடிய ராகு எப்படி நல்ல பலன் செய்கிறார், எந்த மாதிரி விதிகளில் நல்ல பலன் செய்கிறார் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அதற்கான பதிலை நான் சொல்கிறேன். மிக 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 நன்றி நண்பர்களே. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.